மனோஜ் வந்து விஜயாவை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு போறியா இல்லையான்னு சொல்லி திட்டவும் இதை கேட்டதுமே விஜயா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இதை பார்த்துட்டு ரோகிணி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நம்ம அவர் கட்டின க ஏதாவது கையில் கட்டின கயிறு வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சந்தோஷப்படவும் விஜயா வந்து இவன் முன்னாடி பார்த்து நம்மளை வந்து இப்படி அவமானப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா அழுதுகிட்டு இருக்கவும் எல்லாரும் ஓடி வராங்க. உடனே வந்து பார்த்தோம்னா முத்து வந்து கேட்குறாங்க, என்னம்மா உன் கண்ணில் தூசி விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் இதை கேட்டதுமே வந்து இன்னும் விஜயா வந்து கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து ஸ்ருதி வந்து கேட்குறாங்க, என்னத்த காரம் ஏதாவது சாப்பிட்டுட்டீங்களா, அதான் அழுதுகிட்டு இருக்கிறீங்களாங்கவும், இங்கே பார்த்தீங்களா நான் எப்படி அழுதுகிட்டு இருக்கிறேன், ஆளாளுக்கு வந்து என்னை கிண்டல் பண்ணி என்னை எரிச்சப்படுத்திட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே அண்ணாமலை கேட்குறாங்க, அப்போ எதுக்கு தான் அழுதுன்னு சொல்லு அப்படிங்கும்போது மனோஜ் என்னை வீட்டை விட்டு போக சொல்லிட்டாங்க அப்படிங்கவும், என்னது மனோஜ் உன்னை வீட்டை விட்டு போக சொல்லிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆமாங்க அந்த ரூமுக்கு போனேன், ரூமை விட்டு என்ன போகணும்னு சொல்லிட்டா அப்படிங்கவும், ரூமை விட்டு போக சொன்னதுக்கா இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கிற, நீ என்னமோ வீட்டை விட்டு போக சொல்லிட்டா அப்படிங்கவும், ஆமா ரூமை விட்டு போக சொன்னா என்ன, வீட்டை விட்டு போக சொன்னா என்ன, எல்லாம் ஒன்று தானே, அவன் மேலே நான் எவ்வளோ பாசம் வச்சிருந்தேன், ஆனால் இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா மனோஜ் வராங்க. உடனே வந்து முத்து வந்து கேட்குறாங்க, ஆமாம் அம்மாவை என்னமோ நீ ரூமை விட்டு வெளியே போக சொன்னியாம, இது வந்து நான் கண்கொள்ளா காட்சியாக இருந்திருக்குமா, நான் இதை பார்த்துருந்தோம்னா அப்படிங்கவும் உடனே மனோஜ் சொல்கிறாங்க, இங்கே பாரு நான் ஏற்கனவே எரிச்சல் இருக்கிறேன், பேசாமல் எல்லாரும் ஆள் ஆளுக்கு போறீங்களா, வந்து கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்களா, எனக்கே நேரம் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து முத்து சொல்கிறாங்க, ஆமாம் நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி சொல்லட்டுமான்னு கேட்கும்போது என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. உன்னை முப்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்து உன்கிட்ட வந்து வாங்கி ஏமாத்திட்டு போனானே அவனை நான் இன்னைக்கு பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மனோஜ் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன முத்து சொல்கிற, கதிரை நீ பார்த்தேன்னு கேட்கும்போது ஆமாம் ஆமாம் பார்த்தேன், அவன் ஒன்றை மட்டும் ஏமாத்தலை, இன்னொருத்தனுக்கும் என் ஃப்ரெண்டுக்கு வந்து வீடு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு அவங்ககிட்டயும் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா பணத்தை வாங்குறதுக்காக இருந்தான், அப்பந்தான் வந்து நான் கையங்கலமாக அவனை பிடிச்ச அப்படிங்கவும் இது கெட்டதுமே உடனே மனோஜ் கேட்குறாங்க, டேய் முப்பது லட்ச ரூபா பணத்தை அப்போ வந்து நம்மளுக்கு கிடைச்சிருமா அப்படிங்கும்போது ஏற்கனவே பாதி பணம் எனக்கு கிடைச்சாச்சு அப்படிங்கிறாங்க. இது கட்டணமே வீட்டில் உள்ள அவ்வளோ ஓடி வராங்க, என்ன சொல்லிட்டு இருக்கிற, இந்த விஷயம்லாம் என்கிட்ட சொல்லவே அப்படி இல்லை அப்படிங்கும்போது அதை சொல்லலாம் தான் வந்தேன், அதுக்கடையில தான் அம்மா உட்காந்து அழுதுகிட்டு இருந்தாங்களே அதனால தான் சொல்லாம ஆகி போச்சு அப்படிங்கவும், சரிடா அதான் உனக்கு பாதி பணம் வந்து வந்துருச்சுன்னு சொல்லுதேல, அந்த பணத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்கும்போது இங்க பாரு அந்த பணத்தை வந்து அவன் உண்மையில ஓண்ட தரமாட்டேன், நான் வந்து அப்பா அக்கௌண்ட்ல தான் போட போறேன் அப்படிங்கவும் இது கெட்டதுமே மனோஜ் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது அப்பா அக்கௌண்ட்ல போட போறியா, அதெல்லாம் முடியாது, அந்த பணம் என்னோட இது அப்படிங்கும்போது என்னது உன் கூட பணமா, ஏற்கனவே உனக்கு நிறைய கொடுத்தாச்சுது, இன்னும் உனக்கு கொடுக்குற மாதிரிக்கு இல்லை, அதனால அந்த பணத்தை வந்து நான் அப்பா அக்கௌண்ட்ல தான் போட போறேன் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே மனோஜ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா விஜயா வந்து பார்வதியோட வீட்டுக்கு போறாங்க. அப்ப பார்வதி கிட்ட சொல்றாங்க, அங்க வீட்டுல என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்க பார்த்தோம்னா சிந்தாமணி வராங்க.
உடனே வந்து விஜயா வந்து சிந்தாமணி போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் மருமகளோட கையை வந்து இப்படி உடைச்சிருப்ப அப்படிங்கவும், என்னங்க இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு தான் உங்க மருமகளை கண்டாலே பிடிக்காது அப்படிங்கும்போது, இங்க பாரு எனக்கு என் மருமகளை பிடிக்காதுதான், அதுக்காக அவகிட்ட இருந்து பணத்தை தானே எடுக்க சொன்னேன், அவ கையமான உடைக்க சொன்னேன், இதுக்கு பிறகு என் மருமகளை இந்த மாதிரி நீ பண்ணுனேன்னு வச்சுக்கோங்க, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் பார்த்துக்கோ, இன்னும் நீ வந்து டான்ஸ் ஆடுறதுக்கு கிளாஸுக்கெல்லாம் உன்னை வர வேண்டாம், உனக்கெல்லாம் நான் வந்து டான்ஸ் சொல்லி கொடுக்க மாட்டேன், நம்மளே வந்து என் முகத்துல கூட நீ முழிச்சிடாத அப்படிங்கவும், இது கிட்டதுமே வந்து பார்வதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இவன் வந்து மீனாவுக்காக இந்த மாதிரிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காள, மீனாவை கண்டாலே இவளுக்கு பிடிக்காது, இன்னைக்கு என்னன்னா சிந்தாமணி வந்து மீனாவோட கையை உடைச்சதை நினைச்சு இவன் சிந்தாமணிகிட்ட வந்து இந்த மாதிரிக்கு சண்டை போட்டுட்டு இருக்காளே அப்படின்னு பார்வதிக்கே வந்து அதிர்ச்சி அடையுது. உடனே பார்த்தோம்னா சிந்தாமணி சொல்றாங்க, இங்க பாருங்க இந்த மாதிரிக்கெல்லாம் என்ன டான்ஸ் கிளாஸ் வர்றதெல்லாம் அந்த வேண்டான்னு சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு இன்னும் என் முகத்துல கூட முழிக்காத, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிரு அப்படிங்கவும், உடனே சிந்தாமணி சொல்றாங்க, மருமக கையை உடைச்சிட்டுன்னு சொல்லிட்டு நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறியா, அவட்ட இருந்து பணத்தை எடுக்க சொன்னது நீ தான், இன்னைக்கு என்னன்னா இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறியா, பாரு நான் உன்னை மாட்டி விடுதுனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சிந்தாமணி வந்து கோவத்தோட அங்கிருந்து கிளம்புறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா பார்வதி வந்து விஜயாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன விஜயா திடீர்னு நல்லவளா மாறிட்டியே என்ன அப்படிங்கவும், ஏன் அப்படிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா மீனாவோட கையை சிந்தாமணி உடைச்சிட்டான்னு தெரிஞ்சதுமே இந்த அளவுக்கு நீ அவகிட்ட கோவமா பேசுனதை பார்த்ததுமே எனக்கே ஆச்சரியமா ஆயிப்போச்சுது, இதெல்லாம் வந்து உண்மையா பொய் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கவும் உடனே வந்து விஜயா சொல்றாங்க, இங்க பாரு வீட்டுக்குள்ளே என் மருமகளுக்கும் எனக்கும் ஆயிரத்தெட்டு சண்டை வரும், அதுக்காக இவ நான் சொன்னது செய்யாம நான் சொல்லாதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறா, அதனாலதான் அவளை திட்டுனேன் அப்படிங்கிறாங்க. ஆமா சரி நீ தான் வந்து மனோஜ் கையில கயிறு வந்து கட்டுறதுக்காக வாங்கிட்டு போனீங்க, என்ன மனோஜ் இப்போ வந்து உன் பேச்சை கேட்டுதானே ஏற்கனவே இருப்பான், இப்போ வந்து என்ன நடக்குது, ரோஹிணி மேல இன்னும் வெறுப்பை கட்டிட்டு இருக்கானா அப்படிங்கவும், அது ஏன் கேட்கிற, அவன் என்ன வீட்டை விட்டே போக சொல்லிட்டான் அப்படிங்கவும், என்னது மனோஜ் ஒன்ன வீட்டை விட்டு போக சொல்லிட்டானா, இதை கேட்கறதுக்கு எனக்கு ஆச்சரியமா இருக்குது, நீ சொல்றதெல்லாம் உண்மையான்னு சொல்லி கேட்கவும் உடனே விஜயா சொல்றாங்க, ஆமா எனக்கு எவ்வளவு அசிங்கமாயி போச்சு தெரியுமா, அதுவும் அந்த பார்லர்காரி முன்னாடி வச்சு என்னை வீட்டை விட்டு போக சொல்லிட்டான், எனக்கு ரொம்பவே அவமானமாயி போச்சுது, அவ எப்படி சந்தோஷப்பட்டு சிரிச்சா தெரியுமா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பார்வதி நினைக்கிறாங்க, ஓஹோ அந்த கயிறு வந்து வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சு போலுக்கு, நீ எப்படி வந்து மனோஜ் கையில கயிறை வந்து கட்டுறதுக்காக வாங்கிட்டு போனியோ அதே மாதிரிக்கு தானே அவளும் ரோஹிணியும் வந்து கயிறு வாங்கிட்டு போனா, அப்ப அவ கயிறு வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு போலுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்வதி வந்து நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா விஜயா சொல்றாங்க, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பவும் அவங்க போனதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா ரோஹிணியை தான் காட்டாங்க. ரோஹிணி வந்து பார்வதி பாக்குறதுக்காக வராங்க. என்ன எங்க அத்தை வந்து உங்களை பார்த்துட்டு போனாங்கன்னு சொல்லும்போது, ஆமா இப்பதான் போற அப்படிங்கிறாங்க. சரி என்னாச்சு அப்படின்னு பார்வதி வந்து ரோஹிணியை பார்த்து கேட்டுட்டு இருக்கிறாங்க.